90களில் பிரபல நடிகராக வலம் வந்தவர் நடிகர் saravanan. அமீர் இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் வெளியான பருத்தி வீரன் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார். இதையடுத்து உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தற்போது saravanan திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றார். இந்த நிலையில் பேட்டியொன்றில் அவர் பேசிய விடயம் இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. அதில், நான் சினிமாவில் இருந்தால் என் சொந்த ஊரான சேலம் பக்கத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அப்போது சேலம் திமுக கட்சியை சார்ந்த வீரபாண்டிய ஆறுமுகம் என்பவர்தான் சினிமாவில் இருந்தால் ஏதாவது பட்டம் வேண்டும் என்று இளைய தளபதி பட்டத்தை கொடுத்தார். என் சில படங்களில் டைட்டில் கார்டில் அந்த பெயர் வைக்கப்பட்டது. பின் விஜய் நடிப்பில் வெளியான ஒரு படத்தில் அவர் பெயருக்கு பின் இளைய தளபதி என்று வைக்கப்பட்டது. இது தொடர்பாக நான் சந்திரசேகரிடம் கேட்டபோது எனக்கு தொடர்ந்து படங்கள் வந்தால் அந்த பெயரை போடுமாறு கூறினார். ஆனால் அதன் பின் எனக்கு வாய்ப்புகள் வரவில்லை. அதனால் அந்த பட்டம் அப்படியே போய்விட்டது என்று தெரிவித்துள்ளார்.